ஆகும் ஆகும்னு சொன்னாங்க. ஒன்றும் எனக்கு அப்படி தெரியலை. ரொம்ப ஆட்டம் கண்டு போச்சு. நைட்டு பகல் பூரா தூங்கவே இல்லை. சத்தம் போட்டு ஒரே ஓட ஆரம்பிச்சிட்டாப்புல. தலையை போட்டு உலுக்கிக்கிட்டு அங்கே இங்கெல்லாம் வெளியிலலாம் ஒரே சத்தம் சவுண்டு என்னால் தாங்க முடியல. எனக்கே ஒரே டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை. அப்புறமா டீச்சர் பக்கத்தில் நித்யா டீச்சர்னு இருக்காங்க, அவங்க தான் சொன்னாங்க, இது ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். முந்தா நாள் வரைக்கும் நான் கொண்டு போய் காமிச்சிட்டு செலவெல்லாம் பண்ணிட்டு தான் வந்தேன். ஆகும் ஆகுன்னாங்க, அது ஒன்றும் ஆகலை. அப்புறம் டீச்சர் சொல்லி தான் சாமியை வர சொல்லி பார்த்தாங்க. வந்து 5 நிமிஷத்துலேயே அது படுத்து கிடந்தது. ஆடினதெல்லாம் வந்து காலில் விழுந்து கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி உனக்கு செஞ்சுருக்காங்க, திருச்சியிலேருந்து செஞ்சுருக்காங்க, நான் உன்னை எனக்கு வந்து எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிற மாதிரியும் அது பண்ணுற மாதிரியும் உனக்கு செஞ்சுருக்காங்க, உன்னை இது பண்ணுறதுக்கு அப்படின்னு வாயாலே சொன்னிச்சு. அதுக்கு தான் நான் செஞ்சுருக்கிறேன், உன் சொத்து சுகத்தையெல்லாம் எடுத்துக்கிற மாதிரியும் உன்னை சாக அடிக்கிற மாதிரியும் இருந்துச்சு, இருக்கிறதுக்காக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு வாயாலே சொன்னிச்சு. அவங்க சாமி தான் எல்லாத்தையும் சொல்லி என்னென்னம்மா அதெல்லாம் இருக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பேசி கீசி இருந்த இடத்துக்கு போயிடணும், அவங்களுக்கு நல்லதாக கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி 5 நிமிஷத்தில் படுத்து கிடந்தது 10 சொல்கிறதுக்குள்ளே போயிடுமா அப்படின்னாங்க. 1 2 3 4 5ன்னு சொன்னாங்க. எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு அடுத்தது 20 சொல்கிறதுக்குள்ளே வாசல் தாண்டணுன்னாங்க. 1 2 20 19 சொல்லிட்டு நின்னாங்க. பெரிய கதவுக்கிட்ட 20ன்னு சொன்னோன்னா டக்குன்னு தாண்டி போயிட்டு, தாண்டி போய் அந்தந்த வெளியே கேட்டில் போய் முட்டிக்கிட்டு அங்கேருந்து நல்ல புள்ள மாதிரி எந்திரிச்சு வந்து உள்ளார நல்ல நல்ல குணத்தில் எந்திரிச்சு வந்து பேயாடினது ஒரு 5 நிமிஷத்தில் இவங்க தூக்கி நிமித்துட்டாங்க. இன்னைக்கு நேற்று தான், நேற்று நடந்தது, நேற்று இந்நேரத்துக்கு நடந்தது தான். நேற்று காலையிலலாம் ஒன்றும் ஆள் இதாக இல்லை, ஒரே ஆட்டம் பாட்டம் ஓட்டம், கையில் பிடிச்சிக்கிட்டு சுற்றி சுற்றி வந்தோம். 2 ஆள் கையிலே இருந்துச்சு. இதை கேட்டு விருந்தாடியெல்லாம் நிறைய பேர் வந்து அங்கங்கே வீடியோலாம் எடுத்து அனுப்புகிறாங்க, இப்படியா இருக்குது இந்த பொண்ணுக்கு அப்படின்ட்டு. அப்புறமா ஒரு வெளியாக்கிட்டாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அது ஓடிப்போ அப்படின்னு சொன்னாங்க. கேட்டுக்கிட்ட போய் ஓடி போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்து சாமியை கும்பிடுது, நான் நல்லா இருக்கேன் சாமி அப்படின்ட்டு. பழைய உருவம் அப்படியே ஆயிட்டு.
2 நாளைக்கு முன்னாடியெல்லாம் உருவமெல்லாம் மாறி போய் தலையை விரித்து போட்டுக்கிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் ஏய் ஓயின்னு சத்தம் போட்டு பெரிய ரகளை பண்ணி ஒரு ஆளையும் பிடிச்சி கிடிச்சி ரெடி பண்ணதுக்கு முறை நேற்று காலையில் தான் சொன்னாங்க. நேற்று ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக இருந்தேன், நம்மளால் தாங்க முடியலையேன்ட்டு என்னால் அதுக்கு காவை பார்க்கவே என்னால் முடியலை. அப்புறம் நேற்று காலையில் தான் டீச்சர் சொன்னாங்க, நித்யா டீச்சர் எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்காங்க, சொல்லி நான் வர சொல்கிறேன் கவலைப்படாதீங்க, 5 நிமிஷத்தில் உங்களுக்கு குணம் அடைஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்த ஜெபம் சொன்னாங்க. ஜெபம் சொல்லிக்குள்ளே அது படுத்து கிடந்தது அவங்க காலில் வந்து விழுந்துட்டு, காலில் வந்து அப்படியே விழுந்துட்டு. அப்போ மல்லாக்க கிடந்துக்கிட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை சொட்டு வாயில் வச்சுட்டு என்னம்மா ஏதுமான்னு கேட்கும்போது டக்கு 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 என்னென்னாரு செஞ்சாங்க என்னென்னாரு செஞ்சாங்க, திருச்சியிலேருந்து செஞ்சு கொண்டாந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னிச்சு. எல்லா விவரமும் சொன்னோடனே வெளியில் போயிடுமா நீ இருக்க விடான்னு சொல்லி கொண்டு ரெடி பண்ணி விட்டுட்டாங்க. நேற்று காலையில் 10 மணிக்கு நடந்தது தான். முந்தா நாள் வரைக்கும் ஆள் சுகம் இல்லாமல் தான் இருந்து நேற்று காலையில் 9 மணிக்கெல்லாம் ஆட்டம்தான். அதுக்கு 10 மணிக்கு சாமி அவங்க வந்து தான் நல்ல குணம் அடைஞ்சு இப்போ நல்ல பழைய நிலைமைக்கே இருக்குது எல்லாமே, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது உண்மையாக நடந்தது, நேச்சராக நடந்தது. என் கண்ணுக்கு முன்னே பார்த்தேன். டீச்சர் பக்கத்தில் இருக்காங்க, இன்னொரு மேடம் வந்திருந்தாங்க, எல்லோரும் பாட்டு பாடினாங்க, அல்லோலியா எல்லாத்தையும் கும்பிட்டாங்க. ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும். கோடி அவங்களுக்கு சொல்லணும், கோடி நன்றி சொல்லணும். யாரும் இந்த மாதிரி தீர்க்க முடியாது, தீர்க்க முடியாத ஒரு 10 நிமிஷத்தில் தீர்த்து விட்டுட்டாப்புல. எல்லாருக்கும் நன்றி.